Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராகு கேது பயிற்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம இந்த பதிவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த ராகு கேது பயிற்சி மிக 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 சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சனி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்துட்ருக்கார். அந்த கௌரவத்தை காப்பாற்றும் வகையில் ராகுவும் சரி கேதுவும் சரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்களை, அதுவும் பணம் அப்படிங்கிற விஷயத்தில் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ராகு கை நிறையா பணத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அதாவது வேலையில் பதவி உயர்வு, அதன் காரணமாக சம்பள உயர்வு ரெண்டுமே சேர்ந்து வரும். அதே போல் வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக பணம், அதே போல் கேதுவும் மிக சிறப்பான வேலை வாய்ப்புகளையும் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ராகு கேது ரெண்டு பேருமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த வித குறையும் வைக்க மாட்டாங்க. வேலை வாய்ப்புகள், வியாபாரம், தொழில் எல்லாமே மிக மிக சிறப்பாக நடக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு பண பிரச்சனைகள் அப்படின்னு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பண பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். கடன் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னாலும் எவ்வளவு முடியுமோ இந்த காலகட்டத்தில் இருக்கிற கடனை எல்லாம் திருப்பி கொடுக்க பாருங்க. அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தில் ராகு கேது, இப்போது ராகு வந்து 7 மாதங்கள் வரை தான் புரட்டாதியில் இருப்பார். அதுக்குள்ளே உங்களுக்கு பண வரவு அப்படின்னு வர்றதும் எல்லாமே வந்து நீங்கள் கடன் எல்லாம் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேஸ்ட் பண்ணாமல் கடன் கட்டிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த பகை அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பகை உங்களுக்கு வரும். நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அது அவங்க உங்கள் மேலே அவங்க பகை பாராட்டுவாங்க. அதையெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா கேது உங்களை அப்படி விட மாட்டார். அதனால் கண்டுக்க மாட்டீங்க. கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டே போங்க. நல்லா வேலை செய்யுங்க, நல்லா கடன் கட்டுங்க, நிம்மதியாக இருங்க. ஆனால் புறத்துக்கு இவ்வளவு நல்லா இருக்கிற காலகட்டம் அகத்துக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். திருமண வாழ்க்கையில் பல இடைஞ்சல்கள் தவிர்க்கவே முடியாமல் வரதான் செய்யும். பெண்கள் வந்து அவங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு வந்து உங்கள் கூட எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், அதை அப்படி செய்யணும், நீ இப்படி செய்யலை, எனக்கு இதெல்லாம் நீ கொடுக்குறேன்னு என்னை திருமணம் பண்ணிக்கும்போது இதெல்லாம் எனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன், ஆனால் இன்றைக்கி எதுவுமே செய்யலை, உங்கள் குடும்பம் என்ன சரியாக பார்த்துக்கல அப்படின்னு நிறைய குறை சொல்கிறது அவங்க சுயமாக கூட சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து யாராவது அதை சொல்லி அந்த மாதிரி செய்ய, அந்த மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறப்போ அந்த மாதிரி அவங்களும் கொஞ்சம் மனசு அந்த நேரத்தில் அவங்களுக்கு சரியில்லாமல் அவங்க பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக மனைவியை யார்கிட்டேயும் பழக விடாமல், யாரும் ரொம்ப நெருங்கி வந்தாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அந்த இடத்துல ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். அதனால் மனைவியை கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு உங்கள் பக்கம் வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்க. இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் ராகு வந்து உங்கள் நட்சத்திரத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து குழந்தை அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு பிளான் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் தான் இந்த இரண்டாவது திருமணத்துக்கெல்லாம் காத்துட்ருக்கவங்களும் அப்படி தான் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைச்சல். ஏன்னா கேது ஆறாம் அதிபதியாக வரும்போது இரண்டாவது திருமணம் பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்ச காலம் இதை தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்றது ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது பெரிய அளவில் இருக்காது. முதியவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கலாம், ஆனால் இளையவர்களுக்கு எந்தவித ஆரோக்கிய குறைபாடும் இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே போல் பரீட்சைகள் அப்படின்றதும், அதாவது எல்லா வயதினரும், அதாவது இந்த 2025 காலகட்டத்தில் எழுதக்கூடிய எல்லா வித பரீட்சைகளும் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தைரியமாக இந்த வருஷம் எழுதணும் அப்படிங்கிறவங்க இந்த வருஷம் பரீட்சை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பெரிய அளவில் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு எழுதுறது மிக மிக சிறப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.